Dina Arasiyal பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் என்ற பகுதியில் விஷச்சாராயம் அருந்தியதில் கிட்டத்தட்ட 53 நபர்கள் வரை இறந்துள்ளார்கள் என்ற ஒரு தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தை வச்சு பல்வேறு தரப்பினர் பல்வேறு அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு பக்கம் பாஜக என்ன சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க திமுக அரசின் தோல்வி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அதிமுக தரப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக அரசு வந்து சரியா செயல்படலை, முதல்வர் ஸ்டாலின் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அந்த ஊர் மக்கள், அதாவது அந்த கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 20 வருஷமா அந்த பக்கத்து இந்த கள்ளச்சாராய விற்பனைன்றது மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து காவல்துறை தான் காரணம். ஏன்னா நாங்க வந்து காவல்துறையிட்ட போய் சொன்னாலும் இந்த காவல்துறையினர் என்ன பண்றாங்கன்னா, அந்த சாராய வியாபாரிகள்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. அந்த சாராய வியாபாரிகள் வந்து புகார் கொடுத்த எங்களை வந்து மிரட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. இதுல வந்து ஒரு சாமானியனா நம்ம எப்படி பாக்குறோம்னா, இது முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அவங்களும் பொறுப்பேற்றுக்கிறாங்க. அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொல்லிட்டாரு, இது வந்து நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், இது தவறு தான், தவறு நடந்துருச்சு, இதுக்கு முழு பொறுப்பு நாங்க தான் சொல்லிட்டாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா இந்த கள்ளச்சாராய விற்பனைங்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மட்டும் நடக்கல ஐயா, கிட்டத்தட்ட 20 வருஷமா நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து 10 ஆண்டுகள் வந்து அதிமுக ஆட்சின்றதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னொன்னு, இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சம்பவம் கிடையாது. அதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சம்பவம் பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நான் அதை நினைவு கூற விரும்புறேன். ஏன்னா அந்த மக்கள் வந்து 100 நாளா போராடினாங்க. அந்த மக்களை போய் அதிமுக தரப்புல இருந்து யாருமே ஒரு பேச்சுவார்த்தை கூட கூப்பிடலன்ற ஒரு கோபம் தான். நாங்கள் 100 நாளா நாங்கள் குடும்ப குட்டியோட நாங்கள் போராடிட்டு இருக்கோம், யாருமே வந்து அரசு தரப்புல வந்து எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை கூட யாரும் வரல அப்படின்னு சொல்லி 100வது நாளா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்து முற்றுகையிட போறாங்க. அங்க வந்து காவல்துறையால் திட்டமிட்டு பல்வேறு வன்முறை சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டது. அதை வந்து நம்ம ஊடகங்கள் வாயிலா நம்ம பார்த்தோம். இந்த சம்பவத்துக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அன்றைய முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பத்தி கேள்வி கேட்குறாங்க செய்தியாளர்கள் வந்து, நான் தொலைக்காட்சியில் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த சம்பவம் நடந்ததை, எனக்கு தெரியாது, அங்கே துப்பாக்கி சூடு நடந்ததே எனக்கு தெரியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார்.
இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிட்ட செயல்னு அன்னைக்கு இருந்த எல்லா அரசியல்வாதியும் சொன்னாங்க, பொதுமக்களும் சொன்னாங்க. ஏன்னா ஒரு துப்பாக்கி எடுத்து யாரை எடுத்தோன்னே சுற்ற முடியாது. இன்னைக்கு சட்டம் வந்து அவ்வளோ இதாக கிடையாது. ஒருத்தரை வந்து இன்னைக்கு போலீஸ் வந்து அடித்தாலே இன்னைக்கு வந்து எவ்வளவோ சட்டங்கள்லாம் வந்துருச்சு. அக்யூஸ்டை கூட இன்னைக்கு அடிக்கக்கூடாது, திருடுறவன் இந்த மாதிரி ஆளை கூட இன்னைக்கெல்லாம் அடிக்கக்கூடாதுன்ற சில சட்டங்கள் வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப துப்பாக்கி எடுத்து 13 நபர்களை வந்து சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் அதை வந்து எனக்கு தெரியாது, நான் தொலைக்காட்சியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா அப்ப வந்து பதவி விலகுன்னு திமுக அரசு வலியுறுத்தினப்ப அவர் என்ன சொன்னாரு? இது எனக்கு தெரியாது, நான் தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு இந்த விஷச்சாராய விஷயத்தில் வந்து கண்மூடித்தனமான ஒரு கபட நாடகத்தை ஆடுகிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இது வந்து திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும். ஆமா ஏத்துக்கிறாங்கல்ல, இல்ல இந்த மாதிரி சம்பவமே எதுவும் நடக்கல, இவ்வளவு பேர் சாகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்களா? கிடையாது. விஷச்சாராயம் குடிச்சிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க. இறந்தவங்க குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அங்க போய் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் வந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன சொல்றாரு, தலைவர் திருமாவை வந்து ஒரு விமர்சனம் பண்றாரு. தலைவர் திருமா வந்து அழுத்தம் கொடுக்கல. என்னங்க அழுத்தம் கொடுக்கல? பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரில் போயிருக்காரு. கிட்டத்தட்ட இறந்தவர்கள் குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட 53 பேருக்கு 10,000 ரூபாய் வீதம் 53 குடும்பத்துக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு மேல என்ன அழுத்தம் கொடுக்க முடியும்? இதை கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காரு. ஆனா நீங்க இதை வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேர்ல சந்திச்சீங்களா? என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்களா? தலைவர் திருமாவளவன் அவர்கள் அப்படி கிடையாது. நேரா பாதிக்கப்பட்ட மக்களை போய் மருத்துவமனையில சந்திச்சிருக்காரு. அந்த இறந்தவர்களோட வீட்டுக்கு நேரா போய் அவரால் முடிந்த அந்த தொகையை கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வீதம் 53 நபர்களுக்கு அவர் கொடுத்துருக்காருன்னு இன்னைக்கு செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கண்மூடித்தனமா சில விமர்சனங்களை நீங்க வந்து அள்ளி வீசுறீங்க. ஐயா, இந்த விமர்சனங்கள் அனைத்தும் நீங்க வந்து உங்களை பார்த்து நீங்க கேட்டுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளா சாராயம் விட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல 10 ஆண்டுகள் வந்து உங்க ஆட்சி தான். அதை வந்து நீங்க முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப 10 ஆண்டுகளா வந்து நீங்க அதை ஏன் சரி பண்ணாம விட்டீங்க? திமுக அரசு வந்து சரி பண்றேன்னு தான் சொல்றாங்க. இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து காவல்துறை வந்து முழுக்க முழுக்க உடந்தையாக இருந்தார்கள் சொல்றாங்க.
இது வந்து கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா எந்த அரசு வந்தாலும் சரி, அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, இந்த காட்சிகள் வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது நடந்துட்டு தான் இருக்கு. காவல்துறை வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியாக செயல்பட்டிருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்காது, இத்தனை உயிர்கள் பறி போயிருக்காதுன்னா ஒரு சாமானியனா நம்மளும் பார்க்குறோம். ஏன்னா சட்டவிரோதமா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு எப்படி தெரியாம இருக்கும்? இதை ஒரு சாமானியனா நம்மளும் இந்த கேள்வியை வந்து காவல்துறையை நோக்கி நம்ம வைக்க தான் செய்யறோம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புகார் கொடுத்தாலும் இந்த மாதிரி இங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தாலும் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சாராய வியாபாரிகள்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, அவங்க வந்து எங்களை மிரட்டுறாங்கன்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. அப்ப காவல்துறை வந்து சரியான முறையில் செயல்படவில்லைன்னு நீங்க ஒரு விமர்சனம் வச்சீங்கன்னா ஓகே, ஒட்டுமொத்தமா ஒரு அரசு மட்டுமே இதுக்கு பொறுப்பேற்கணும்னு நீங்க எந்த விதத்துல சொல்றீங்க? எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒண்ணுதான், நீங்க ஏதாவது செய்ய நினைச்சீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் ஏதாவது உருப்படியா செய்யுங்க, இந்த மாதிரி அரசியல் பண்ணாதீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் தான், இதை யாரும் வந்து நியாயப்படுத்த விரும்பல. திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு வந்து இந்த சம்பவத்தை வந்து நியாயப்படுத்திக்க விரும்பல. இனிமேல் இது போன்ற தவறுகள் நடக்காம எப்படி தடுக்கணுமோ அந்த மாதிரி தடுத்துக்கிறோம்னு தான் சொல்றாங்க. எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் இந்த விஷயத்தில் ஒரு அளவுக்கு மேல் அரசியல் செய்ய வேண்டாம். 2026 தேர்தலுக்காக நீங்கள் சில நாடகங்களை நீங்கள் அரங்கேற்றி வருகிறீர்கள் என்று தமிழக மக்கள் எங்கள் அனைவருக்கும் தெரிகிறது. எனவே ஒரு அரசியலை சரியான முறையில் செய்தால் சரியாக இருக்குன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இது போன்ற மலிவான அரசியலை நீங்க செய்ய வேணாம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.